Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
ஆந்திரால மக்களவை தேர்தலோட சட்டப்பேரவை தேர்தலும் நடக்க இருக்கிற நிலையில அங்க யார் வெல்ல வாய்ப்பு இருக்குங்கிறது சம்பந்தமா prasanthkishore சில முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. வரக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி மொத்தம் 7 கட்டமா மக்களவை தேர்தல் நடக்குது. இதுல மக்களவை தேர்தலோட சில மாநிலங்கள்ல சட்டப்பேரவை தேர்தலும் நடக்குது. நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராலையும் சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. அங்க 2 தேர்தல் நடக்கிறதுனால அரசியல் களம் ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. ஆந்திரா பொறுத்த வரைக்கும் இந்த முறை chandrababunaidu மற்றும் jeganmohanreddy இடையே கடும் போட்டி நிலவுது. இது தவிர காங்கிரஸ் கட்சியும் அங்க களத்துல இருக்காங்க. தொடர்ந்து இரண்டாவது முறையா வென்று ஆட்சியை தக்க வைக்கணுங்கிற முனைப்புல jeganmohanreddy களமிறங்கியிருக்காரு. ஆந்திரால மீண்டும் ஜெகன் வெல்ல வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொன்ன prasanthkishore, தற்போதைய கள நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது ஆந்திரால ஜெகன் மீண்டும் வெல்றது ரொம்பவே கடினம்னு சொல்லியிருக்காரு. கடந்த 2019ஆம் ஆண்டு இதே ஜெகன்மோகன் ரெட்டியோட இணைந்து prasanthkishore தேர்தல் பணியாற்றினார். அப்போதான் அவர் chandrababunaiduவை வீழ்த்தி ஆந்திரால ஆட்சியை பிடிச்சாரு. அப்படி இருக்கும்போது prasanthkishore இந்த கருத்து சொல்லியிருக்கிறது இப்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் prasanthkishore ஏன் இந்த தேர்தலில் ஜெகன்மோகன் தோல்வியடைவார் அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் சொல்லியிருக்காரு. சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகல் செய்த தவறதான் ஜெகன்மோகன் ரெட்டியும் செய்யறாரு. மக்கள் கனவுகளை நிறைவேற்றுபவர் அப்படிங்கிற நிலையில இருந்து மக்களுக்கு தேவையானதை வழங்குபவர் அப்படிங்கிற நிலைக்கு ஜெகன் போயிருக்காரு. அதாவது பழங்கால மன்னர்கள் எப்படி தங்கள் மக்களுக்கு உணவு உள்ளிட்டவற்றை வழங்கினாங்களோ அதே போல அதை தாண்டி அவர் மக்களுக்கு எதுவுமே செய்யல. அது மாதிரி jeganmohanreddy மக்களுக்கு நேரடியா பல திட்டங்கள்ல பணத்தை கொடுத்தாரு. ஆனா ஆந்திரால வேலைவாய்ப்பு அதிகரிக்க அவர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த மாநிலத்துல வளர்ச்சி தேக்கமடைந்து இருக்கக்கூடிய நிலையில அதை சரி செய்யவும் அவர் பெருசா எதையும் செய்யல. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அங்க மொத்தமா 25 லோக்சபா இடங்கள் இருக்கு. கடந்த முறை அங்க ஜெகன் அலை வீசிய நிலையில 22 இடங்கள்ல YSR Congress வென்று 3 இடங்கள் மட்டும்தான் தெலுங்கு தேசம் வென்றது. ஆனா இந்த முறை அது மிக கடுமையான போட்டி இருக்கும்னு சொல்லப்படுது. சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆந்திரால மொத்தமா 175 இடங்கள் இருக்கு. கடந்த தேர்தல்ல ஜெகன் கட்சி 151 இடங்கள்ல வென்று மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணினாங்க. தெலுங்கு தேசம் கட்சியால வெறும் 23 இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சுது. இந்த முறை ஜெகனோட மேஜிக் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு prasanthkishore சொல்லியிருக்காரு. அங்க மக்களவை தேர்தலோட இணைந்து சட்டப்பேரவை தேர்தலும் வரக்கூடிய 13ஆம் தேதி ஒரே கட்டமா நடக்குது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடக்குது. இந்த நிலையில jeganmohanreddy குறித்து prasanthkishore கூறியிருக்க இந்த கருத்துக்கள் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.